இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் நல்லெண்ணெயோடு கலந்து சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்கும். முடி வந்து நல்லா வளரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெய்லி இதில் ஒரு ஸ்பூன் நீங்கள் வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா முடி சூப்பராக வளரும். அப்படி என்னன்னு யோசிப்பீங்க. கருவேப்பிலை பொடி இது இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் இதை போட்டு சாப்பிட்லாம், தொட்டு சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலையோட சத்து ஃபுல்லாக நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி கருவேப்பிலையில் நம்ம பொடி இட்லி பொடி இடித்து வச்சுருக்கோம். வாங்க இது எப்படி செய்யலாம் என்னங்கிறத ஃபுல்லாக பார்ப்போம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு இட்லி பொடி செய்ய போகிறோம். இந்த இட்லி பொடி செஞ்சு நம்ம சாப்பிட்றப்ப நம்மளுக்கு முடி வளர்ச்சியும் ரொம்ப அதிகமாக இருக்கும். முடி நிறைய கொட்டுதுன்னு இப்போ சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த முடி கொட்டுறதுங்கிறது இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த மாதிரி நம்ம பொடி வகைகளில் கருவேப்பிலையை சேர்த்து சாப்பிட்டோம்னா, நார்மலாக வந்து நம்ம கருவேப்பிலையை என்ன பண்ணுவோன்னா குழம்புல தாளிக்கிறது, மற்றதில் தாளிக்கிறது, அந்த மாதிரி இருக்கிறப்ப சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா கருவேப்பிலையை எடுத்து வச்சுட்டு வச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. கருவேப்பிலையே சாப்பிட மாட்டாங்க. அதோட சத்து நம்மளுக்கு போகவே போகாது. கருவேப்பிலை முடி வளர்ச்சிக்கு ரொம்ப அதிகமாக நம்மளுக்கு யூஸ் ஆகிறது. அதனால் பொறுக்கி வச்சுட்டு சாப்பிட்றப்ப அதில் ஒரு பயனுமே இல்லாமல் இருக்கிறதுனால இந்த கருவேப்பிலையை எப்படியெல்லாம் கொடுத்தா எடுத்து வச்சு பொறுக்கி வச்சுட்டு சாப்பிடாம அப்படியே உள்ளார கருவேப்பிலையோட சத்து ஃபுல்லாக உள்ளார போகிற மாதிரி எப்படி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம இன்றைக்கி இந்த கருவேப்பிலை பொடி தான் செய்ய போகிறோம். இந்த கருவேப்பிலை பொடி வந்து இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிட்ணுன்னாலும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொடுக்குறப்ப நம்ம கருவேப்பிலை எப்படியா இருந்தாலுமே ஃபுல்லாக அதோட சத்து நம்மளுக்கு உடம்புல கிடச்சிரும். அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்மளுக்கு முடி வளர்ச்சியும் நல்லாவே இருக்கும். நீங்கள் இதை ரெகுலராக சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். முடி ரொம்ப கொட்டுது, இலை நிறையா இருக்குது, முடி வந்து சின்ன சின்ன இதெல்லாம் ஸ்பிளிட்டன்ஸ் மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்கிற இதுக்கெல்லாமே இந்த கருவேப்பிலை ரொம்ப நல்லது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை நார்மலாக நம்ம கருவேப்பிலை கருவேப்பிலை எப்பொழுதுமே நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுறதுக்கு ஃப்ரிட்ஜில் வந்து எப்பொழுதும் உருவி உருவி எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வைப்போம். சில சமயம் நம்மளுக்கு வந்து நிறைய கருவேப்பிலை கிடச்சிரும். இல்லை சப்போஸ் ஊருக்கு இந்த மாதிரியெல்லாம் போகிறப்பெல்லாம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போகிறது காஞ்சி போயிடும். அந்த மாதிரி காஞ்சி போகிறது எல்லாத்தையும் நீங்கள் எப்பொழுதுமே வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இல்லை உங்கள்கிட்ட கருவேப்பிலை நிறைய கிடைக்கிது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த சமயமும் உருவி காய போட்டு வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு பொடி இடிக்கிறப்பெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீணாக போகுது அப்படின்னு சொல்லி காயிற கருவேப்பிலை எல்லாத்தையும் தூக்கி போடாமல் இப்படி டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வந்தாலே இதை வச்சு சூப்பரான கருவேப்பிலை பொடி நம்ம இடிச்சிடலாம். புதுசாக இதுக்காக கருவேப்பிலை புதுசாக தான் பறித்து எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது தேவையே இல்லை. இதை நல்லா ஏன்னா நம்ம கடையில் வாங்குறப்ப கருவேப்பிலை நிறைய கொடுப்பாங்க. இல்லை நம்மள்ட்ட வீட்டில் மரமோ இதெல்லாம் இருந்துச்சுனாலும் நம்ம உருவி எடுத்து வச்சுருக்கப்ப கொஞ்சம் காஞ்சி போகிற மாதிரி இருக்குன்னா எடுத்து தூக்கி எறிஞ்சிடாதீங்க. அதை தனியாக ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நம்ம இதை வந்து பொடி இடிக்கிறதுக்கு வச்சுக்கலாம், ரொம்ப நல்லது. இப்போ நான் வந்து அந்த மாதிரி எடுத்து ஸ்டோர் பண்ணது நல்லா காஞ்சி மொறு மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். நீங்கள் இதை வெயில்ல எல்லாம் காய வைக்கணுங்கிற தேவையே இல்லை. நம்ம வீட்டில் சாதாரணமாக ஒரு முறம் இந்த மாதிரி இருக்கிற பிளாஸ்டிக் டப்பா இந்த மாதிரி இதில் காயிற மாதிரி ஓ மூடி இல்லாமல் டப்பாவில் உருவி உருவி போட்டு வச்சிங்கனாலே அது தண்ணி சத்து போனோன்னா தானாகவே காஞ்சி இந்த மாதிரி வந்துடும். நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள், காஞ்சிருக்கு. இதில் நீங்கள் எடுக்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ காரம் தேவைன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துங்க. நான் காம்போடையே தான் எடுத்திருக்கேன். இதுக்கு காம்பு கிள்ளணும்னு தேவையே இல்லை பொடிக்கு. சும்மா ஒரு அரை ஸ்பூனுக்கு மிளகு எடுத்திருக்கேன். இந்த மிளகு காரம் வந்து அதில் நல்லாயிருக்கும். கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன் நான். நார்மலாக வந்து உங்களுக்கு என்ன உளுந்து வேணும்னு நினைக்கிறீங்களோ, வெள்ளை உளுந்து, முழு வெள்ளை உளுந்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் கருப்பு உளுந்து யூஸ் பண்ணி நம்ம செய்கிறப்ப க இதில் தோலோடு நம்ம இதை செய்வோம். அப்போ அதோட சத்தும் நம்மளுக்கு நிறைய கிடைக்கும். பெருங்காயத்தூள், இது கட்டி பெருங்காயம் இருந்தால் கட்டி பெருங்காயம் போட்டுக்கோங்க, இல்லை தூள் பெருங்காயம் வேணும்னா எது வேணுமோ போட்டுக்கோங்க. கருப்பு எள்ளு, இதுவும் கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட கருப்பு எள்ளு இல்லை வெள்ளை தான் இருக்குன்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளவு தான் இதுக்கு தேவையான பொருள். இதுக்கு நான் கடலப்பருப்பெல்லாம் யூஸ் பண்ணலை. உங்களுக்கு சப்போஸ் கடலப்பருப்பு போட்டு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு கால் கப்பு, இந்த இதில் நான் ஒரு கப்பு வந்து உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் கால் கப்புக்கு எடுத்துக்கலாம். நீங்கள் அது சேர்க்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. நம்ம நார்மல் பொடிக்கு சேர்க்குற மாதிரி இதுக்கு சேர்க்கணும்னு தேவையில்லை. அதனால தான் ஒரே ஒரு கப்பு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்ப்போம் வாங்க. ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் சூடானோன்னே இதை போட்டு வறுத்துக்கலாம். பார்த்து பொறுமையாக கொஞ்சம் வறுத்துக்குங்க. ஏன்னா ஹை ஸ்பீடில் வச்சுட்டிங்கன்னா மேலே செவந்து போயிருமே தவிர உளுந்து ஃபுல்லாக வறுத்து இருக்காது. அதனால் சிம்மில் வச்சு கொஞ்சம் பொறுமையாக மெதுவாக செஞ்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த கலர் மாதிரி அந்த ஒரு ரெட் கலர் மாதிரி வரும்ல, அந்த அளவுக்கு வாசம் வரும் உங்களுக்கு வறுத்தோன்னே தெரியும். அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்துக்குங்க. பாருங்கள், நல்லா அந்த கலர் மாறி வருது, தெரியுதா? நல்லா அந்த கலர் சேஞ்ச் ஆகி வருது. கொஞ்சம் சிம்மில் வச்சு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த எள்ளு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த எள்ளையும் நம்ம இதிலையே போட்டு வறுத்துக்கலாம். ஏன்னா வெள் எள்ளு நீங்கள் வெறும் சட்டியில் சூடில் போட்டிங்கன்னா வெடித்து வெடித்து அப்படியே செதறி எல்லா இடமும் போகும். இந்த மாதிரி போய் சேர்த்து பொருளோடு நம்ம போடுறப்ப அந்த சூட்டில் இது நல்லா வறுபட்டுரும். இந்த பாருங்கள், இந்த சூடு பட்டோடனே அந்த வெடிக்கிற சவுண்டு உங்களுக்கு கேட்கும்.
இதிலேயே வெடிக்குது பார்த்தீங்களா? வெடிச்சு வெடிச்சு செதறும். அதனால தான் இதில் நம்ம அந்த உளுந்தோடு சேர்த்து வறுக்கிறப்ப வேஸ்ட்டாக போகாமல் இருக்கும். எள்ளு வந்து செதறாமல் வேஸ்ட்டாக போகாமல் இருக்கும். இப்போ எள்ளு எல்லாமே வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு இதுலேயே சவுண்டு தெரியும். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஒரு பிளேட்டில் ஆற வைக்கிறதுக்காக மாற்றிக்குவோம். இதை ஆறட்டும். ஏன்னா இப்படியே நம்ம மிக்சி ஜாரில் போட்டோம்னா சூடில் ஒழுங்காக அரைக்க முடியாது. அதனால் இதை ஆறட்டும். இப்போ இந்த சூட்லேயே கருவேப்பிலையே சும்மா ஒரு வத சூடு காமிச்சு எடுத்துக்குவோம். நல்லா இந்த பாருங்க, மொறு மொறுன்னு இருக்குது, சவுண்டு கேட்குது பாருங்கள். இருந்தாலும் நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்குது. லைட்டாக சூடு காமிச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பவுட்ரு நல்லா பவுட்ரு ஆயிரும். இதில் நீங்கள் கருவேப்பிலை இவ்வளவு தான் சேர்க்கணும் அப்படின்னு கிடையாது, எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்கிறதுனால இவ்வளவு தான் குறிப்பிட்ட அளவு இந்த அளவு எடுக்கணுமா அப்படின்னு இல்லை, எவ்வளோ வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது ஒரு சூடு வந்துச்சுன்னா எடுத்து நம்ம அதில் கொட்டிடலாம். இதுவும் நல்லா சூடாயிருச்சு. ஏற்கனவே மொறுமொறுன்னு இருந்தது தான். இப்போ இந்த சூடு பட்டோன்னா இன்னும் நல்லா மொறுமொறுப்பாயிருச்சு. இந்த முறை மொறுமொறுப்பாகிறப்ப மிக்சியில் நம்ம அரைக்கிறப்ப பவுட்ரு நல்லா ஆயிரும். இப்போ இதையும் எடுத்து இதில் கொட்டி வச்சுக்குவோம். பாருங்கள், சூடானதுக்கு இப்படி உடைச்சாலே நுணுங்கி கொட்டுது பார்த்தீங்களா? இந்த லெவலுக்கு வரணும். இப்படி நுணுங்கி கொட்டுது பாருங்கள். இதையும் இதுலேயே கொட்டி ஆற விட்டுக்கலாம். அடுத்தது சும்மா ஒரு ட்ராப் மட்டும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நிறைய இது ஊற்றணும் தேவையில்லை, இதுக்கு எண்ணெயும் தேவையில்லை. லைட்டாக அந்த பெருங்காயத்தூளை அந்த எண்ணெயில் அப்படியே வதக்கிக்கிறதுக்காக தான். அது போடுறதுக்கு முன்னாடி அந்த மிளகாவையும் மிளகையும் போட்டுருவோம். ஏன்னா வெறும் சட்டியில் இந்த எண்ணெயோடு நம்ம பெருங்காயத்தூள் போட்டோம்னா டக்குன்னு கருகி போயிடும். அதனால் இது ரெண்டையும் இதில் போட்டுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில் நம்ம பெருங்காயத்தூளை போட்டு சேர்த்து வதக்கிறப்ப நம்மளுக்கு கருகாது. இந்த எண்ணெயில் போட்டுட்டு சேர்த்து இதோட வதக்கிக்கலாம், அவ்வளோதான். மிளகா வந்து எண்ணெயில் தான் வதக்கணும்னு தேவையில்லை, இந்த இருக்கிற எண்ணெயில் வதக்குனா போதும். அதுவும் சூடாகி அந்த உப்பி வரும். அந்த அளவுக்கு வந்துருச்சுன்னா அதுவும் எதுக்காகனா பவுட்ரு நல்லா ஆகும். அதுக்காக தான் இந்த எண்ணெயை இதில் சட்டியிலையோ வெறும் சட்டியில் இல்லை எண்ணெயில் இப்படி வறுத்துக்கிறது. அவ்வளோதான், எல்லாம் நல்லா வறுத்தாச்சு. பெருங்காயத்தூள்லாம் கலர் மாறிடுச்சு பாருங்கள். மிளகாலாம் உப்பி உப்பி வந்துருச்சு. இதுவும் இப்படியே ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனோன்னே உப்பு போட்டு நம்ம அரைக்க வேண்டியதுதான். அரைக்கிறப்ப சூடு ஆறிட்டு மிக்சியில் போட்டு அரைக்கிறப்ப பார்க்கலாம். அப்படியே விட்டுரு. இப்போ எல்லாமே ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டு இந்த மிளகா, மிளகு, பெருங்காயத்தூள் இதெல்லாம் விட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்குவோம். ஏன்னா மிளகா வந்து மொத்தத்தோடு சேர்த்து போடுறப்ப பவுட்ரு ஆகாது, திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு இதை கொஞ்சம் உப்பு போட்டு ஃபஸ்ட்டு ஓட்டிட்டோம் அப்படின்னா நல்லா மையாக வந்துடும். உப்பு போட்டு ஃபஸ்ட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பாதி இது திப்பி திப்பியாக உடஞ்சி வந்துருச்சு. இதுக்கு மேலே நம்ம போட்டு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அரைச்சோம்னா கரெக்டாக வந்துடும். இப்போ இதில் எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. உங்களுக்கு எந்த பதத்துக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ, சிலர் வந்து பொடி வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக சாப்பிட்ணுன்னு நினைப்பாங்க, சிலர் வந்து நைஸாக சாப்பிட்ணுன்னு நினைப்பாங்க, பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்காக நைஸாக வேணும்னு. அதனால் உங்கள் உங்கள் பதத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அரைச்சிக்கோங்க. நான் லைட் கொர கொரப்பு இந்த பாருங்க, ரொம்ப கொர கொரப்பு இல்லை, லைட் கொர கொரப்பில் அரைச்சிட்டேன். நல்லா வாசம் சூப்பராக இருக்குது. இது அப்படியே நம்ம வேறு டப்பாவுக்கு மாற்றிக்க வேண்டியதான். சூப்பரான கருவேப்பிலை பொடி ரெடி ஆகிட்டு. வாசம் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அரைச்சி எடுத்தோன்னா வாசம் அவ்வளோ நல்லாயிருக்கு. அந்த கருவேப்பிலையோட வாசம். அந்த ரெண்டு மிளகு இது போட்டது. ஏன்னா மிளகு ஏன் போட்டோன்னா சிலர் வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி சாதத்தில் போட்டு சாப்பிட்றப்பெல்லாம் இது வந்து சூப்பராக இருக்கும். மிளகு வாசத்தோடு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அதில் ஒரு ரெண்டு மிளகெல்லாம் போட்டது. இட்லி தோசையோடு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மெயினாக நீங்கள் குழந்தைங்க பெரியவங்க இவங்களுக்கெல்லாம் இதை வந்து கொடுத்தீங்க அப்படின்னா வளர்கிற பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்றப்ப முடியெல்லாம் ரொம்ப நல்லா வளரும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே உடனே காட்டும். நீங்களும் விருப்பப்பட்டால் பார்க்கலாம். Thank you.